எல்லாருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரங்க என்றைக்குமே எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்றத மறந்துடக்கூடாதுங்க. அதாவது நீங்கள் சொல்லலாம், அந்த அவன் தப்பு பண்ணுறான், அவன் பிரச்சனை பண்ணுறான், அவன்லாம் பெரிய கேடி, இந்த அவன் சந்தோஷமாக இருக்கான், நல்லா இருக்கான், நான் நேர்மையாக இருக்கேன், நான் நியாயமாக இருக்கேன், எனக்கு தான் எல்லா கஷ்டமும் வருது அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அப்படி இல்லைங்க. ஒருத்தன் தன் வாழ்நாளில் எப்படிப்பட்ட எண்ணம் படைச்சவனா இருக்கானோ அந்தளவுக்கு தான் அவனுடைய வாழ்க்கையும் இருக்கும். ஒருத்தன் தப்பு செஞ்சு தப்பான வழியில் போய் நல்லா வாழ்றவனா இருக்கலாம். ஆனால் அவனுக்கு கடவுள் நல்ல சந்ததிகளை கொடுத்துருக்க மாட்டார், நல்ல மனைவியை கொடுத்துருக்க மாட்டார், நல்ல ஒரு எதிர்காலத்தை கொடுத்துருக்க மாட்டார். என்னைக்காவது அவன் கஷ்டப்படுவான், அவதிப்படுவான். ஒருத்தன் நல்ல எண்ணத்தோட கஷ்டப்பட்டு வாழ்ந்தா கூட அவனுக்கு கடவுள் பெரிய பெரிய ஆசீர்வாதங்களை, அதிசயங்களை கொடுத்துருப்பாரு. ஒருத்தன் ரொம்ப ஏழையாக இருப்பான், ரொம்ப நேர்மையாக நியாயம் வாழ்ந்துட்டு இருப்பான். அவனுக்கு நல்ல மனைவி, நல்ல குழந்தைங்க அப்படின்னு இருப்பாங்க. அவனுடைய குழந்தைகள் நல்லா வாழ்ந்து காட்டுவாங்க, நிறைய சாதனைகள் பண்ணுவாங்க. தன்னுடைய தாய் தகப்பன் அவங்கள சந்தோஷமாக பார்த்துப்பாங்க. ஸோ ஒரு மனுஷன் நல்லா வாழ்கிறதும் கெட்டு போகிறதும் அவனோட எண்ணத்தை பொறுத்து தாங்க. அதனால தான் நிறைய பேர் ஞானிகள் சொல்லியிருக்காங்க, எண்ணம் போல் வாழ்க்கை, ஒருத்தருடைய எண்ணம் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அவருடைய வாழ்க்கை இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுடைய எண்ணத்தை நல்லபடியாக மாற்றி அமைச்சுக்குங்க, நல்ல கொள்கைகள் வளர்த்துக்கங்க, லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருங்க. நல்ல எண்ணத்தை போல தான் ஒருத்தங்க நல்ல வாழ்க்கை அமையும். விருச்சிக ராசிக்காரங்க என்றைக்குமே நல்ல எண்ணத்தோடு தான் இருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட நல்ல எண்ணங்களை விட்டுறாதீங்க. உங்கள் இலக்கை நோக்கி ஓடிக்கிட்டே இருங்க, சாதிச்சு காட்டுங்க. வெற்றி உங்களுக்கு தான். உங்கள் வாழ்க்கையிலையும் நிறைய அதிசயங்கள் நடக்கும், அதையும் நீங்கள் பார்ப்பீங்க. சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த மோட்டிவேஷன் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.